Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் மாதமாக வரக்கூடிய ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் தலைவிதி ஒவ்வொரு விதமாக கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படி என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஜனவரி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சனி உங்களுடைய ராசியில நான்காம் வீட்டில் இந்த காலகட்டத்தில் அமரப்போகிறார். அதே போல கேது பாத்தீங்கன்னா சாதகமாக கருதப்படும் பதினொன்றாம் வீட்டில் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். சோ இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு, ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் ஒவ்வொரு விதமான உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு பல்வேறு விதமான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. சனி உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சவால்களை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த ஜனவரி மாதம் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்கள் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு தைரியம் கண்டிப்பா அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட சவால்கள் வந்தாலும் விருச்சிக ராசினியர்கள் அனைத்துமே முறியடித்து வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா சிறந்த தொழில் வாய்ப்புகள் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக உங்களுடைய வேலையை மாற்றுவதை நீங்க பரிசிக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நீங்க கொண்டு போகணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்க பலவிதமான தொழில் வாய்ப்புகளை மேற்கொள்ளலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் நீங்க பார்க்கக்கூடிய வேலையில் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலையை மாற்றலாமா அப்படின்ற சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றலாம்.
இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வகையில நல்லதாக இருக்கலாம். எந்த ஒரு முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். இந்த ஜனவரி மாதத்தின் முதல் பாதியில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியனோட நிலை உங்களுக்கு சாதகமாகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்களுக்கு தொழில் ரீதியாக பலவீனமாக தோன்ற போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல தடங்கள் பல தடைகள் ஏற்படலாம். இதனால நீங்க கொஞ்சம் பலவீனம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தா கண்டிப்பா விருச்சிக ராசினியர்கள் கவலைப்படாமல் அதிலிருந்து எப்படி முன்னேறி வரலாம், அடுத்த முயற்சியை நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மட்டுமே இந்த நேரத்தில் நீங்க யோசிக்கலாம். இந்த ஜனவரி மாதம் நீங்க போட்டி தேர்வுகளில் கலந்து கொள்வதை கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி செய்யறதுனால உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கலாம். இல்லையெனில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் உங்களை சிக்கலில் சிக்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். அதாவது எந்த காலகட்டம் விருச்சிக ராசி நேயர்கள் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியை கண்டிப்பா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் தொழில் ரீதியாக கஷ்டங்கள் வந்தாலும் இன்னொரு பக்கம் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையை மிகவும் சாதகமாக மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் குரு சந்திரன் ராசியில் இருந்து ஏழாவது வீட்டில் அமருவதால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இந்த மாதம் பல பலன்களை பெறலாம் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிக ராசியில யாராவது காதல் செய்பவர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல புதியதாக திருமணம் செய்பவர்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இது ஏற்ற காலமா கண்டிப்பா இருக்கலாம். காதல் திருமண வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு இது மிகுந்த ஒரு சந்தோஷமான ஒரு காலமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த காலகட்டத்தை விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் நிதானமாக செய்யணும். அதே போல உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். இதனால நீங்க மிகுந்த சந்தோஷத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய குடும்பம் உங்கள் பக்கம் உறுதுணையாக கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்துமே நீங்க சமாளித்து வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இந்த காலகட்டம் உங்களுக்கு பலவிதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே அன்பையும் ஈர்ப்பையும் இதனால உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை, விரிசல், கஷ்டம், சண்டை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முறியடித்து போக போகுது அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் கணவன் மனைவிக்கிடையே எந்தவித கருத்து வேற்றுமை இல்லாமல் மிகுந்த சந்தோஷத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் நீங்களே எதிர்பாராத பணம் உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த மாதிரி பண ரீதியான கஷ்டங்கள் உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம். ஸோ இந்த வாய்ப்புகளை நீங்க தகுந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். நான்காம் வீட்டில் உள்ள சனி உங்களுடைய குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி என்ன செலவு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியான செலவுகள் கண்டிப்பா ஏற்படலாம். நீங்க பயப்படுற மாதிரி உடல் ரீதியான தொந்தரவுகள் இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படாது. அதாவது உங்களுக்கு கால்களில் வலி மற்றும் விரைப்புத்தன்மை இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இந்த நேரத்தில் பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளின் உடல்நிலை குறித்து கவலையாக இருக்கலாம். அதாவது பிள்ளைகளுக்கு சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் விருச்சிக ராசி நேயர்கள் அதை நினைத்து நினைத்து அதிக கவலைகளை ஏற்படுத்துவீங்க. அதாவது சிறு காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் நீங்க இந்த நேரத்தில் ரொம்பவே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக பெரிய தொந்தரவு எந்த நேரத்தில் கண்டிப்பா ஏற்படாது. அப்படியே சின்ன தொந்தரவு ஏற்பட்டாலும் நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் விருச்சிக ராசினியர்கள் ரொம்பவே கவனமாக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு பக்கம் பண ரீதியான கஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஓம் கேத்வே நம என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை நீங்க உச்சரிக்கலாம். இந்த மாதிரி தினமும் இருபத்தி ஏழு முறை நீங்க உச்சரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண ரீதியான கஷ்டங்கள் இதனால குறையலாம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்பவே கடினமான பரிகாரமா இல்லாமல் ஈஸியா எளிமையா செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த பரிகாரம் செய்வதற்கு அதிக நேரம் கூட கண்டிப்பா எடுத்துக்கொள்ளாது அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசினியர்கள் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஜனவரி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல பண்ணக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.